ஆடி மாதம் அப்படின்னாலே பூர்வீக வழிபாடு இல்லாமல் எப்படி? ஆமாங்க, ஒவ்வொரு ஆடி மாதமும் ஆடி 18 அன்னைக்கு எங்களோட குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம Kathaipoma with Gowri சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஹே மக்களே, welcome back to my channel. என்னம்மா அப்படி என்ன உங்கள் கோயிலில் விமர்சையாக பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பதில் சொல்ல போகிறேன். எங்கள் கோயிலில் மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் இருக்கிற 11 கோயில்லையுமே ஆடி 18 அப்போது ரொம்ப விமர்சையாக நாங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுவோம். எங்களோட கோயில் பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முத்து இருளப்பர் சுவாமி கோயில். இங்கே வருஷ வருஷம் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு முறையாவது வருஷத்தில் எங்கள் கோயிலை விசிட் பண்ணி பூஜையை வந்து அட்டன் பண்ணி எல்லாருமே கடவுளோட ஆசையை பெற்று வருவோம். இதுதான் எங்கள் கோயிலோட ஸ்பெஷாலிட்டி. எங்கள் கோயிலில் என்ன மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தியிருக்காங்க, எவ்வளோ சொந்த பந்தங்கள் வந்திருந்தாங்க, எப்படிலாம் நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எங்கள் கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா palani யில் இருக்கிற பழைய ஆயக்குடியில் தாங்க இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிடிமண் எடுத்து வச்ச கோயில் தான் இங்கே இருக்குது. ஆனால் பொள்ளாச்சி தான் பூர்வீக கோயில். ஓகே, இப்போது கன்னி பூஜை பண்ணுறது எப்படி பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். 7 கன்னிமார்களை நிறுத்தி 7 குழந்தைங்க கால்லையுமே பாத பூஜை பண்ணுவாங்க. சந்தனம் குங்குமம் வைப்பாங்க. அவங்களுக்கு கன்னி பூஜைக்கு தேவையான ஜாக்கெட் பிட்டு, அதுக்கப்புறம் வளையல், கோன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சுமங்கலிங்கள் எல்லாருமே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. இந்த முறையை முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பூஜை நடக்கும். பூஜை நடந்து முடிஞ்சதுமே எங்கள் கோயிலில் இருக்கிற துயில் பெட்டிகள் இருக்குல்ல, சாமிக்கு உண்டான துயில் பெட்டிகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு போய் அங்கே படையல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து திருப்பி ரிட்டர்ன் வருவாங்க. இதுதான் எங்கள் ஆடி 18 அன்னைக்கு நடக்கக்கூடிய விசேஷம் எங்கள் கோயிலில். இதே மாதிரி ஒவ்வொரு கோயிலுமே நடக்கும். அது என்னென்ன கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஃபஸ்ட்டு முத்து இருளப்பர் கோயிலேருந்து தான் தூக்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அழகாயம்மன் பெரியசாமி கோயிலுக்கு போவாங்க. அங்கே போய் துயில் பெட்டிகளை எடுத்ததுக்கப்புறம் அங்காள ஈஸ்வரி கோயிலுக்கு போவாங்க. அதை முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போவாங்க. இதுலேருந்து நேராக போகும்போது பார்த்தீங்கன்னா வீரமாத்தி அம்மன் கோயில். இந்த வீரமாத்தி அம்மன் கோயிலும் துயில் பெட்டிகளை எடுத்துக்கிட்டு பாதாள ரூபி அம்மன் கோயிலுக்கு போவாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து போயிட்டே இருக்கும்போது பாதாள பேச்சி அம்மன் கோயில் வந்துடும். அந்த கோயிலும் துயில் பெட்டிகள் எடுப்பாங்க. அங்கேருந்து நேராக நகர்ந்து போனோம் அப்படின்னா கௌரி அம்மன் கோயில். அந்த கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற துயில் பெட்டிகளை எடுத்துகிட்டு போவாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மலையாள கருப்பு கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற துயில் பெட்டிகளை எடுத்துக்கிட்டு ஆயக்குடி, அதாவது பழைய ஆயக்குடி இருக்கு இல்லையா, அங்கே அந்த ஆர்ச்சை தாண்டி அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஆற்று எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கொழுமமாருக்கு தான் போவாங்க. அங்கே போய் என்ன செய்வாங்கன்னா இருக்கிற துயில் எல்லாத்தையுமே எடுத்து ரொம்ப சுத்தபத்தமாக குளிச்சு துயில் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தபத்தமாக அலசி திருப்பியும் அந்த துயில் பெட்டிக்குள்ளே வச்சு படையெல்லாம் படைச்சி சாமி கும்பிட்டுட்டு தீர்த்த குடமும் எடுப்பாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா அந்த கொழும்பம் ஆறுக்கு யாரெல்லாம் போவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 11 கோயிலில் இருக்கிற ஆண்கள் மட்டுமே போவாங்க. சாமி பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வருஷத்துக்கு ஒரு முறை சுத்தம் செஞ்சு திருப்பி பெட்டிக்குள்ளே வச்சுட்டு வர்றது எங்களுடைய முன்னோர் காலத்திலிருந்தே வழி வழியாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இது ஸ்ரீ முத்து இரப்பர் சாமி கோயிலில் மட்டும்தான் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. 11 கோயில்காரங்களும் அவங்கவுங்களோட துயில் பெட்டிகளை வந்து சுத்தம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்கங்க. இதுதான் எங்கள் கோயிலில், அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா கோயில்லையுமே ஆடி 18க்கு ரொம்ப வெகு விமர்சையாக வழிபாடு முறைகளானது இதுதாங்க. நாங்கள் எந்த ஊர்க்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது பெங்களூராக இருக்கலாம் இல்லை வெளியூராக இருக்கலாம், எங்கே இருந்தாலுமே வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி 18 அப்போது குலதெய்வ வழிபாடுன்னு வரும்போது குடும்பத்தோடு எல்லாரும் வந்து சேர்ந்து இருந்து ஒற்றுமையாக வந்து நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிடுவோம். எல்லாருமே எல்லா கோயிலுக்குமே போய் வழிபாடு பண்ணிட்டு வருவோங்க. எங்கள் கோயிலில் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்கள் கையில் பிரசாதமாக வந்து மஞ்சள் கொடுப்பாங்க, சீயக்காய் கொடுப்பாங்க, பச்சை பயிறு அரைச்சதை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பொரி, பொட்டுக்கடலை இது எல்லாமே கொடுப்பாங்க. அப்புறம் வந்தவங்க எல்லாருக்குமே எல்லா கோயில்லையுமே வந்து சாப்பாடு, அதாவது அன்னதானம் கொடுப்பாங்கங்க. சாமி கும்பிட கும்பிடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே சாமி ஒன் பை ஒன் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதை தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அவங்களுக்கு எப்படி சாமி வந்திருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த பொருள் எல்லாத்தையுமே எல்லா பக்தர்களுக்குமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற்றுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து துண்டு வந்து கோயில் சார்பாக கொடுத்தாங்கங்க. அதுக்கப்புறமா எல்லா பசங்களையும், அதாவது ஆற்றுக்கு போகிறவங்க எல்லாரையுமே வரிசையாக நிற்க சொன்னாங்க. ஒவ்வொருத்தருக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு துயில் பெட்டிகளை கொடுக்க ஆரம்பித்தாங்க. கடவுளோட ஆயுதங்கள் இருக்கும்ல, அருவா, வேல்கம்பு, அந்த மாதிரி இருக்கிற எல்லா பொருள்களையுமே ஒவ்வொரு கையிலையும் கொடுத்தாங்கங்க. இப்போ ஆண்கள் எல்லாருமே துயில் பெட்டி எடுத்துகிட்டு ஆற்றுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பெண்கள் எல்லாருமே தீர்த்த குடம் இருக்கிறதுக்கு ஆற்றுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்கங்க. இப்போ வந்துட்டு ரெண்டு பேருமே ஒரே ஆளுக்கு தான் போனாங்க. ஆனால் வேறு வேறு இடத்துக்கு தான் போகிற மாதிரி அமைச்சிருந்தாங்கங்க.
அம்மா கோயிலேருந்து துயில் பெட்டிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்கங்க. இப்போ அடுத்து போகிற கோயில் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அழகாய் அம்மன் பெரியசாமி கோயில். இந்த கோயில் இதுதாங்க. இங்கேருந்து அங்காள ஈஸ்வரி கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கேருந்து துயில் பெட்டிகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அங்காள பரமேஸ்வரி கோவிலுங்க. இது வந்து கோயில் வீட்டிலேருந்து வரக்கூடிய துயில் பெட்டிங்கங்க. இவர் வந்து என்னுடைய கணவருடைய தாத்தா. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்தார், அதனால் அவரை வீடியோ எடுத்துக்கிட்டோங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வீரமாத்தி அம்மன் கோயிலில் தாங்க துயில் பெட்டிகள் எடுக்க போகிறோம். அதையும் பாருங்கள். கோயிலில் துயில் பெட்டிகள் எடுத்து வைக்க வைக்கவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே அப்படியே ஆத்மார்த்தமாக சாமி இறங்குறத பார்க்க முடிஞ்சிச்சுங்க. நீங்களும் பாருங்கள்.
இப்போது வீரமாத்தி அம்மன் கோயிலேருந்து அப்படியே நாங்கள் நேராக மூவ் ஆகி எங்கே போகணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாதாள ரூபி அம்மன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். அவங்களும் நம்மளோட ஜாயின் பண்ணி துயில் பெட்டிகள் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அவங்கள்ட்டருந்து அப்படியே தொடர்ந்து நம்ம போக போகிற கோயில் வந்து பாதாள பேச்சி அம்மன் கோயிலுங்க. இப்போ நம்ம நிற்கிற இடம் தாங்க பாதாள பேச்சி அம்மன் கோயில். இங்கேருந்து துயில் பெட்டிகள் வரணுன்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. அப்படியே வெயிட் பண்ணுற நேரத்தில் நானும் எங்கள் வீட்டுக்காரும் வீடியோ எடுத்துக்கிட்டோங்க. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து கௌரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மலையாள கருப்பு கோயிலுக்கும் போயிட்டு ரெண்டு பேரோட சேர்ந்து ஆர்ச்சுக்கு போக போகிறோங்க. ஆர்ச்சோட எண்டுக்கு போயிட்டு இவங்க எல்லாரையுமே ஆற்றுக்கு வழி அனுப்பிட்டு வர போகிறோங்க. ஆண்கள் எல்லாரும் வந்து துயில் பெட்டிகளை எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு போக போகிறாங்க. இப்போ பெண்களும் அதே மாதிரி தீர்த்த குடம் எடுக்கிறதுக்கு அதே கொழும்பம் சைடில் வேறு ஒரு இடத்துக்கு போவோங்க. அது இதுக்கப்புறம் வர வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடம் தாங்க கௌரி அம்மன் கோயில். இந்த கோயிலை முடிச்சுட்டு நம்ம மலையாள கருப்பு கோயிலுக்கு போவோங்க. உங்களுக்கு எங்களோட குலதெய்வ வழிபாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்பயுமே வருஷம் தவறாமல் குலதெய்வ வழிபாடு பண்ணுவோங்க. இன்பிட்வீனில் பாருங்கள், இந்த குட்டிஸோட ஒரு வீடியோ எடுத்தேன், ஆனால் அவங்க கோஆப்ரேட் பண்ணல. அண்ட் இப்போ நம்ம ரீச் ஆயிருக்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா மலையாள கருப்பு கோயிலுங்க. கோயிலில் துயில் பெட்டிகள் எடுக்கும்போதும் ஆயுதங்களை எடுக்கும் போதுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அங்கேயே சாமி வந்துருச்சுங்க. அதையும் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த சாமி அவர் மேலே இறங்கி வருது அப்படிங்கிறத.
இப்போது இந்த 11 கோயில்களோடைய துயில் பெட்டிகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து கொழும்பம் ஆற்றுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்கவுங்க கோயிலோட துயில் பெட்டிகள் எல்லாத்தையுமே வச்சு அங்கே இருக்கிற துயில்கள், வஸ்திரங்கள், அப்புறம் சாமியோட பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு திருப்பி அந்த பெட்டிக்குள்ளே வச்சுட்டு சாமிக்கு பிடிச்ச படையல் எல்லாத்தையுமே படைச்சு அங்கே வந்து சாமியை கும்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சாயந்தரம் போல் அந்த துயில் பெட்டிகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வருவாங்கங்க. இதுதான் எங்களோட ஊரோட குலதெய்வ வழிபாடு முறைகள்ங்க. இது வந்து எங்களோட மூதாதையர்கள் எப்படி பின்பற்றிட்டு வந்தாங்களோ அதன் முறையில், அதன் அடிப்படையில் தான் வந்து இங்கே இருக்கிற 11 கோயிலுமே வந்து ரொம்ப சுத்தபத்தமாக காப்பு கட்டி விரதம் இருந்து பண்ணுறாங்கங்க. இது ரொம்ப விமரிசையாக இருக்கிறதுனால தான் எந்த ஊருக்கு போனாலும் எந்த எல்லையில் இருந்தாலுமே வருஷம் ஆடி 18 ஆச்சு அப்படின்னாலே இங்கே வந்து சேர்ந்துருவோங்க குலதெய்வ வழிபாட்டுக்கு குடும்பத்தோட. நீங்களும் இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இப்போது பெண்கள் எல்லாரும் சேர்ந்து அதே கொழுமம் ஆற்றுக்கு வேறு ஒரு சைடு போக போகிறோம். தீர்த்த குடம் எடுக்கிறதுக்காக போகிறோங்க. ஏன்னா இவங்க சாயந்தரம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு 5 மணிக்கு வருவாங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அங்கே இருக்கிற சிலைகள், சாமி சிலைகளுக்கு பூஜை பண்ணுறதுக்கு நாங்கள் தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோங்க. இந்த தீர்த்தம் எடுத்துட்டு இங்கே இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயிலில் போய் சாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்தோங்க. அவங்க வரத்துக்கும் நாங்கள் வரத்துக்கும் சரியாக இருந்ததுங்க டைமிங்கு. தீர்த்த குடம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு தாங்க நாங்கள் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
ஒவ்வொரு குடத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பட்டை அடித்து சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படி நாங்களும் பயபக்தியாக பட்டை சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு தீர்த்த குடம் எல்லாத்தையுமே தலையில் சுமந்து அதை வந்து எங்கள் ஊருக்குள்ளே வந்து ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்லோகம் படிச்சுக்கிட்டே கொண்டு வந்து அந்த எங்கள் முத்து இருளப்பர் சாமி கோயிலில் தாங்க இறக்கி வச்சோம். அண்ட் மற்றவங்க எல்லாருமே அவங்கவுங்க கோயிலில் சில வழிமுறைகள் வச்சு அவங்கவுங்க குலதெய்வத்தையும் கும்பிட்டாங்கங்க. அங்கே பர்சனலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆற்றுக்கு போனதை ரொம்ப என்ஜாய் பண்ணோங்க. அந்த ஆம்பியன்ஸ், அந்த கோயிலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்ததுனாலையோ என்னவோ தெரியல, நாங்கள் எல்லாருமே சுற்றி சுற்றி வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வர டைமும் அவங்க வர டைமும் கரெக்டாக இருந்துச்சா. ஸோ அவங்க வரும்போது ஈவினிங்கில் அதே மாதிரி எப்படி ஒவ்வொரு கோயிலாக அழைச்சி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலும் பார்த்திங்க அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு அவங்கவுங்க கோயிலுக்கு அவங்கவுங்க துயில் பெட்டிகளோடு கிளம்பிட்டாங்கங்க. எல்லோரும் அவங்கவுங்க கோயிலுக்கு போனதுக்கப்புறம் அவங்கவுங்க கோயிலில் அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விமர்சையாக வந்து பூஜைகள் நடைபெற்றுச்சுங்க அவங்கவுங்க குலதெய்வ கோயிலில். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி சூப்பர் டூப்பரான கண்டென்ட்ஸ் எல்லாமே வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Kathaipoma with Gowri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி சூப்பர் கண்டென்ட்டோட உங்களை எங்கள் சேனலை நாங்கள் விசிட் பண்ணுறோம். அண்ட் இதில் உங்களுக்கு பிடிச்ச பார்ட் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். அண்ட் ஃபைனல் பூஜையோட வீடியோவும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் சக்தி கரகம் எடுத்தாங்க, அந்த வீடியோ பார்ட் 2ல் பார்க்கலாம். பாய்.